ஒரு என்கவுண்டர் பண்றாரு ஜீசஸ் உங்க லைஃப்ல, இந்த மூமெண்ட்.
லைஃப்பில் நிறைய துன்பங்கள் இருக்குங்க. ஒரு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ட்ராமா ஆர்ட்ஸ் ஒன்றுமே நடக்கலை. சினிமாவில் வந்து நீங்கள் சொன்னீங்க ராசியில்ன்றது ஒரு காரணம் சொல்ல பாருங்க.
ம்.
அசிஸ்டன்ட் டேரக்டர் சுற்றிட்டே வருவேன் நான்.
ம்.
பாரதி ராஜா விட்டு பாலச்சந்தர் விட்டுலாம் போவேன் அப்பப்போ. யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு வருஷம்லாம் வேலையை டெய்லி சைக்கிள் எடுத்துன்னு போவேன். அந்த சைக்கிள் ஒரு பக்கம் ஹேண்ட்பேக் இருக்காது. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் நடிக்காது. ஒரு நாள் 5 ஷூட்டிங்லாம் பண்ணுவேன் நான்.
ம்.
ஒரே நாள் 5 shooting, 7 to 9, 9 to 1, 2 to 6, 6 to 2 அப்படி பண்ணுவேன். 5 ஷூட்டிங்லாம் பண்ணுவேன். அப்படி ரொம்ப பிஸி நான். அப்படி நல்ல லெவல் வந்து டாப்லாம் வந்தாச்சு. அப்போ வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்குது, ஒரு மாதிரி சுகமாக போயிட்டுருக்குது. அப்புறம் சுகர்லாம் வந்தது. அப்புறம் ஒரு முறை எனக்கு வந்து ஹார்ட்டில் கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம் வந்தது. அப்போ டிஆர் முரளின்னு ஒரு டாக்டர் இருக்கார். நம்ம டாக்டர் சந்திரகாந்தியோட கோ பிரதர் சார்லின்னு சொல்லிட்டு, கிறிஸ்டி பிரிஜானி அக்கா பொண்ணுடைய மாப்பிள்ளோட அண்ணன், அவர் தான் கூட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர் பார்த்து 2 ஸ்டண்ட் வைக்கணும் அப்படின்னாரு. டெஸ்ட் வச்சாங்க, டெஸ்ட் ஸ்டண்ட் வச்சாங்க. அப்புறம் மறுபடியும் பாஸ்கர் ராஸ்கல் வசனம் எழுதினேன். அப்போ வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. அப்போ கூப்பிட்டு ஸ்டண்ட் வச்சாங்க. அப்போ பிளட் டெஸ்ட் பண்ணும்போது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன சார்? இல்லை, ஒயிட் கவுண்ட் உங்களுக்கு 10,000 இருக்குது, ஒயிட் கவுண்ட் இருந்தால் ஆப்ரேட் பண்ண முடியாது, என்ன எஃபெக்ட் ஆகிடும்.
ம்.
எப்படி வந்து எனக்கு என்ன தெரியும், என்ன கேட்குறீங்க, நீங்கள் தான் டாக்டர். இல்லை 4,000 தான் இருக்கணும் ஒரு ஆளுக்கு, அதுக்கு மேலே போகக்கூடாது.
ம்.
எனக்கு அப்போ 10,000, இது வந்து 2018 நினைக்கிறேன் நான், 2019 18 நினைக்கிறேன், 19 நினைக்கிறேன்.
பா. ம்.
அப்போ சொன்ன அது மாதிரி நீங்கள் வந்து சரி பண்ணிட்டு வாங்க. அப்புறம் ஏதோ மருந்தெல்லாம் கொடுத்து சரி பண்ணி இந்த 2 ஸ்டாண்ட்லாம் வச்சு அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறமா வெளியே வந்துட்டு அப்புறம் மறுபடியும் டெஸ்ட் பண்ணால் 20,000, அப்புறம் 30,000.
ம்.
அப்புறம் லேப்லேருந்து டெஸ்ட் ரிசல்ட் போனால் லேபு முடிஞ்சு லேப்லேருந்து ஃபோன் வரும், சார் சீக்கிரம் வாங்க சார், என்ன சார் இது, நீங்கள் இதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணிட்டா இப்போ என்ன விஷயம் சொல்லு. இல்லை சார் வாங்க சார், இது முக்கியமான விஷயம். என்ன வெயிட் கவுண்ட் கூடி போச்சு அதானே சொல்லு, என்ன விஷயம் சார்? 1 லட்சம் இருக்குது சார் அப்படின்னுவான்.
ம்.
அதனால் என்ன இப்போ இருக்குது இல்லை விடு அப்படின்னு நான் அதெல்லாம் பயந்து, அப்போல்லாம் பயந்து, இப்போ சச்சின்னு சொல்கிறேன்.
பயப்படவே இல்லை எதுவும். ஆ, ஆ. இப்போ ஃபன்னா சொல்கிறீங்க.
அப்போ அலறிந்தேன் நான்.
ஆ.
1 லட்சம் சரி சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் ரிசல்ட்டுன்னு. அப்போ யோசிச்சு எல்லாம் சொன்னாங்க இது ரொம்ப கஷ்டம், ஏன்னா ஒயிட் கவுண்ட்ன்றது சோல்ஜர்ஸ் மாதிரி கரெக்டாக தான் காப்பாற்றும்.
ம். ம். நம்மளை காப்பாற்றணும். ம்.
அன்ட்ரெயின்டு சோல்ஜர்ஸ் தான் தப்பு பண்ணிவிடும். எங்கள் பிரியான்னு ஒருத்தர் இருக்கா, அவர் நர்ஸு, எங்கள் அக்கா பொண்ணு கனடா இருக்கா, அவர் சொல்லலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக எனக்கு பார்க்கணும்.
ம். ம்.
நானும் பார்த்து பார்த்து என்ன நம்ம பண்ணி பார்த்தேன், கேட நினைச்சா அப்படின்னு, ஆனால் குறையிற மாதிரி தெரில, அப்படியே போச்சு. அப்போ கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்தேன், அது நமக்கு இப்படி ஆச்சுன்னு. கிட்டத்தட்ட ஒரு மாதிரி லுக்கேமியான்னு சொன்னாங்க பேர், அது வேறு ஒரு டைப் ஆஃப் லுக்கேமியா அது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி நம்ம வந்து இவ்வளோ சம்பாதிச்சோம், இவ்வளோ உயர்ந்தது, இதுக்கு எவ்வளோ உழைச்சோம், நம்ம அதை யோசிக்கணும் இல்லை.
ம். ம்.
ஓடி ஓடி உழைச்சிருக்கேன் நான்.
ஆமாம்.
இதுக்கெல்லாம் கொஞ்சம் நெஞ்சமான உழைப்பு இல்லை. உழைப்பு பார்த்தீங்கன்னா ஆமாம், அப்படி வெறித்தனமாக உழைப்பேன் நான்.
கஷ்டங்களும் அந்த மாதிரி. ம்.
அப்படிலாம் உழைச்சோம், நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம். கல்யாணம் ஆச்சு, பசங்களாம் பிறந்தாச்சு. இப்போ திடீர்னு இப்படி ஒரு வியாதி கொடுத்தாரு கடவுள். அப்போ என்ன யோசிச்சேன், நம்ம எப்படியும் இப்போ உலகம் பூரா ரமேஷ் கண்ணான்னு டக்குன்னு தெரிஞ்சிடும், சொன்னோன்னு தெரிஞ்சிடும்.
சரி.
அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கணும், நம்ம ரீச் ஆகிட்டோம் ஒரு இடத்துக்கு. இப்போ நம்ம இதை வச்சுக்கின்னு கடைசியில் இழுத்துக்கின்னு இன்ஜெக்ஷன் போட்டுக்கின்னு மருந்து சாப்பிட்டுக்கின்னு அறுத்துக்கின்னு இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு பிடிக்க பிடிக்காது. அப்போ நான் ஜீசஸ் கிட்ட வேண்டிட்டேன், நான் வந்து என்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரிலாம் ஐடியா கிடையாது.
முடிச்சுக்கிறேன், லைஃப்பை முடிச்சுக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா நான் எனக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டேன், நான் அடைய வேண்டிய இடத்துல நான் அடைச்சிட்டேன். பெரிய லெவல்னாலும் ஒரு லெவல் அடைச்சிட்டேன். நான் நேராக போனால் இப்போ இன்னோவா கார் இருந்துக்கிட்டேன், அதை ஓட்டிக்கிட்டு அம்ஜிகர் வழியாக போயிட்டுருக்கேன். அம்ஜிகர் நாங்கள் இருந்தோம், ரொம்ப நாள் கொடுத்துருந்தோம்.
ம்.
அப்போ அந்த பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, கூவாத்தில் பிரிட்ஜ் ஒன்று இருக்குது பக்கத்தில்.
ஆமா. ஸ்கைவாக் மேல. ஆமா.
அப்போ யோசித்தேன், நம்ம நேராக பிரிட்ஜு கொண்டு வண்டி விட்டோம்னா வண்டி கீழே விழுந்தா ஆள் உடனே ஸ்பாட் அவுட்டு, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்பீடாக எடுக்கிற வண்டியை நான் எப்படி முடிச்சிடணும், லைஃப்பை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பயங்கர ஸ்பீடாக போயிட்டுருக்கிறேன். கிட்ட இன்னொரு 200 அடி இருக்கும். சட்டாங்கன்னு ஒரு ஆட்டோக்காரன் முன்னாடி வந்து கட் பண்ணுறான்.
ம்.
கப்புன்னு பிரேக் போடுறேன். பிரேக் போட்டு எனக்கு கோவம், ஒரு வேளை இவனும் நம்ம வெயிட் பண்ணிட்டுருக்குமோ, நமக்கு முன்னாடி அவன் சாவ ட்ரை பண்ணுறான் மாதிரி இருக்கான் அப்படின்னு வச்சுட்டு, ஏன் பைத்தியக்காரன் வந்து இடிக்கிறான் லூசுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போனால் அதில் ஒரு வசனம் எழுது, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய்.
இதுல கூட ஒரு போட்டி. பிரைஸ்.
செப்பானியா 3:15. அப்படியே கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு ஓரம் பண்ணி யோசிச்சு, ஏன் இந்த ஆட்டோக்காரன் வந்தான், ஏன் குறுக்க இந்த வசனம் வந்துச்சு, இப்போ கடவுள் நமக்கு எதோ சொல்கிறாரு, அதோ நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் நான் டெஸ்ட் பண்ணுறதே கிடையாது.
ம். இப்போ வரைக்கும்.
இப்போ வரையும் டெஸ்ட் பண்ணுறது கிடையாது, எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது.
ம்.
ஹாப்பியாக இருக்கிறேன். இப்போ டெஸ்ட் பண்ண விட என்ன, 2 லட்சம் 3 லட்சம் சொல்லிட்டு போகிறான். இப்போ நமக்கு என்ன அதை பற்றி, அது வேலையை அது பார்த்து நான் என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
இப்ப அந்த ஆட்டோவில் வந்த வசனம் வந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செஞ்சிருக்கு அப்படின்னா, அந்த ஆட்டோக்காரர் தான் மிகப்பெரிய ஊழியக்காரர் சொல்றேன் நான்.
ஆமாம், முக்கியமான வசனம் <laughs> இருக்கலாம், சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வசனம் ஓட்டலைன்னா அவர் ஃபெய்த்ஃபுல்லாக ஒட்டியிருக்க மாட்டார் இல்லையா?
ஆமா. நிச்சயமா, நிச்சயமா.
உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம் தான் அது. அதுக்கப்புறம் நம்ம கடவுள் எல்லாமே அது மாதிரி நிறைய விஷயங்கள் லைஃப்பில் நடக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, சில நேரம் அப்படியே ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் வலிக்கும், ஜெபம் பண்ணிட்டு போயிடும், ஜெபம் பண்ணிட்டு போயிடும்.
ம். ம். ம்.
அப்புறம் நான் சர்ச்சில் சொல்லுவோம், சொன்னப்பா நான் பண்ணுறேன் நீங்களாம் பண்ணுறாங்க, நெஞ்சு வச்சு டாக்டர்கிட்ட போங்க, நான் பண்ணுறேன் நீங்கள் பண்ணி என்ன ஆயிடுச்சு, ரமேஷ்க்கு நான் சொன்னேன் போயிட்டாரு
ம். ஆமா. ம். <laughs>
இல்லை அப்படி சொல்லுவேன். அப்போ எங்கள் டாக்டர் கோபுரர் சந்திரா சொல்லுவார், சார் நேற்றுலாம் ஒரே நெஞ்சு வலி எனக்கு முடியல, நான் பார்த்தேன் எதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்.
எடுத்தால் எடுத்துக்கோ, நான் அப்படியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன்.
ம்.
அப்படியே நைட் அப்படியே போயிடுச்சாருன்னு அவர் சொல்கிறாரு, பைபாஸ் தானாக நடந்துச்சுன்றாரு.
ம்.
என்ன சொல்கிறாங்க, ஹார்ட்டில் ரொம்ப பம்பாச்சு, நான் போக முடியலன்னா அதுவே ஒரு வெயின் கிரியேட் பண்ணுமா, அது சயின்ஸ் இருக்குன்றாரு.
ம்.
அப்படி ஆயிருக்கு உங்களுக்கு அப்படின்னு அவர் மெடிக்கலாக இதை சொல்லிட்டு போகிறாரு.
சயின்ஸ்.
ஆனால் கடவுள் தான் அந்த இடத்துல காப்பாற்றுறாரு.